மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதுவரை வாழ்வின் வழி என்ற தொடரிலே வாழ்வதற்கான சில வழிமுறைகளை உங்களோடு நான் பகிர்ந்து வந்தேன். நீங்களும் அதில் பயன் கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஒரு புதிய தொடரை ஆரம்பிக்கின்றோம், VetriNamathe. நண்பர்களே, நாம் எல்லாருமே வெற்றியோடு வாழத்தான் விரும்புகிறோம். சிலர் இதை எளிதாக அடைகிறார்கள், சில பேர் வெற்றி அடைய முடியாமல் தவிக்கிறார்கள். வெற்றியோடு வாழ்வதற்கான சில வழிகளை இதோ வரும் நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த புதிய தொடருக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நாளிலே வெற்றிக்கு வழி இடைவிடாத முயற்சியும் தொடர் பயிற்சியும். நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னால் நான் வாழ்கின்ற இந்த வீட்டின் முன்பகுதியிலே அமர்ந்து ஒரு மொழிபெயர்ப்பு வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது எங்கிருந்தோ ஒரு பூச்சி வந்து என்னுடைய மேசையின் மீது விழுந்தது. அதை அப்படியே தட்டி கீழே தட்டிவிட்டு நான் என் வேலையை தொடர்ந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து கீழே பார்த்தா நிறைய எறும்புகள் வந்து இறந்த அந்த பூச்சியை அப்படியே இழுத்து கொண்டு போய் கொண்டிருந்தன. பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்படியே காலை நீட்டி அந்த எறும்புகளையும் பூச்சியும் சேர்ந்து அப்படியே தட்டி விட்டேன். இந்த எறும்புகள் அதோடு அதை விட்டு விட்டு போய்விடும் என்ற எண்ணத்தோடு ஒரு 10 நிமிடம் கழித்து நான் என்னுடைய மேசையிலிருந்து எழுந்து பார்த்தால் அந்த இறந்து போன பூச்சியை இன்னும் அதிகமான எறும்புகள் சேர்ந்து தங்களுடைய வலையை நோக்கி இழுத்து கொண்டு போய்கொண்டிருப்பதை பார்த்தேன். நண்பர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் இடைவிடாத முயற்சியின் மூலம் வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைய முடியும். அந்த இடைவிடாத முயற்சியிலே ஈடுபடுவதற்கு நமக்கு உரிய பயிற்சியும் இருந்தால் அது இன்னும் மிக நன்றாக இருக்கும். இதைதான் நம்முடைய வாழ்க்கையிலே உணர்வதற்கு இதோ அழகான ஒரு வாக்கியம். இடைவிடாத முயற்சியும் முறையான பயிற்சியும் இருந்தால் சாதாரண மனிதனும் சாதனை ஆளன் ஆகலாம். நாம் எல்லாருமே சாதிக்கத்தான் விரும்புகிறோம். அந்த சாதிப்பதற்கான வழி இதோ இடைவிடாத முயற்சியும் முறையான பயிற்சியும். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.